சாத்திட்டு இருப்பாங்க கேட்ட.
கைஸ், நாங்கள் இப்போது பொது தரிசனத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த சைடு ஒரு வே போகுது பார்த்தீங்களா, வழி. அது வந்து பேமெண்ட் பண்ணால் அந்த வழியில் போகிறது போல் இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. என்னென்னா கூட்டம், பயங்கரமான கூட்டம். அதை யாருமே ப்ராப்பராக கைட் பண்ணல. ரெண்டாவது இஷ்டத்துக்குன்னு போகிறாங்க. பேமெண்ட் வழி கரெ கரெக்டாக வந்து அவங்க ப்ராப்பராக கைட் பண்ணல. ஸோ இதெல்லாம் அவங்க சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி உள்ளேயும் விடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரூட் இருக்குது. நாங்கள் இப்போ போயிட்டு இருக்க பொது தரிசனத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோம். பின்னாடி வர்றது வந்து சக்தி, கார்த்தி, தினேஷ். பார்த்தீங்களா, அங்கே ஒரு கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து போயிட்டு இருக்காங்களே. இதுதான் வந்து பேமெண்ட்டுக்கான வழின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இப்போ வரைக்கும் அந்த பொது தரிசனம் ஃப்ரீ என்ட்ரி வந்து காலியாக இருக்கனால நாங்கள் மூமெண்ட்லேயே இருக்கோம். வெளியே பயங்கரமான கூட்டம். ஏன்னா கார்த்திகை தீப டைமில் அதனால் கூட்டமாக இருக்குது. கார்த்தி, சி சக்தி, உங்களோட ரிவ்யூ என்னது இந்த கூட்டத்தை பற்றி?
நான் இது வரைக்கும் ஒரு கோயிலுக்கு போயிருக்க மாட்டேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
திருச்செந்தூர் போயிருக்கேன். ஆனா திருச்செந்தூரை விட இது ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. நான் நினைச்சேன் திருச்செந்தூர் தான் இது அதிகமான கூட்டம் தான், இதுவும் ரொம்ப அதிகம். திருச்செந்தூர் அவருக்கும் அதிகம் தான், இவருக்கும் அதிகம் தான். ரெண்டு பேரும் சலிச்சவங்க இல்லை. அப்புறம் அப்பாவும் சலிச்சவங்க இல்லை, பிள்ளையும் சலிச்சவங்க இல்லை. அப்பவே சொன்னேன் ஓடுறா ஓடுற.
நோ நோ நோ, இங்கே பாரு வழி இருக்குது.
கூப்பிடுறான்.
பார்த்தீங்களா பேமெண்ட்டுக்கான வழி. கோவிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு தாண்டா லாஸ்டா எதுவுமே இல்லடா.
கடைசியில் எல்லாமே ஒன்றா சேர்ந்துட்டோம்.
நம்மளும் முன்னாடி போயிடலாம். ஏன்னா எல்லாரும் ஓடுறாங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆ
ஆனால் உள்ளே வந்தால் கொஞ்சம் காலியாக இருக்குது. பட்டு பட்டுன்னு சாமியை பார்த்துருவோம்னு நினைக்கிறேன்.
ஏய் வாடா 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 வாடா.
வாங்க கைஸ் போயிடலாம்.
போதுமா, ஏதோ ஓடிடுவாங்க, ஏதோ பொறுமையா வாங்கடாண்டா மூண்டாங்க மூண்டாங்க வேற மூடுறப்பாடா, வாங்கடா.
என்னாச்சு? வா ஸ்பீடாக போயிடலாம். தினேஷு வா போயிடலாம், ஸ்பீடாக ஓடி.
ஏய் அத்தை நான் மூடுறப்படா, வாங்கடா. அப்புறம் திருப்பி கொஞ்ச நாள் காத்து வா காத்து.
நான் நடக்கிறேன் தான், என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும். என்னால் வந்து வேஷ்டி வேஷ்டி கட்டிக்கிட்டு நடக்க தான் முடியும், ஓட முடியாது.
அதுதான் காத்து பண்ண முடியும். ஏ அப்படி இல்லடா, திருப்பி அங்கே போய் பண்ண போறோம், இங்க ஸ்பீடா பண்ண போறா.
முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டாக தான் நடக்கிறேன்.
ஓடணும்னு வச்சுக்கோ. எனர்ஜியா இருக்கு. ஏய் கால் அங்க வச்சுட்டாலும்.
ஏ அது லைனாக இருக்குது பார்த்தியா, மூணு கோவில், சரி மூணு கோபுரம்.
ஏய் ஆமாண்டா, ஏய் ஏய் ஆமாடா, லைன்ல போண்டா, வாங்கடா வாங்கடா, லைன் போய் போடுறா, வாங்க வாங்க.
கைஸ் உண்மையாலே நல்லா இருக்குது. மூணு கோபுரம் அப்படியே லைனாக ஆர்டரில் பார்க்குற மாதிரி
சூப்பரா இருக்குல்ல? ஓம் நம சிவாய, ஓம் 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 நம சிவாய, ஓம் ஈசனே,
பட்டு பட்டுன்னு போனோன்னா லைனில் நின்னலாம் போல இருக்குது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த சைடு போகிறோம்.
இந்த சைடு போலாம், காலியாக அந்த சைடு காலியாக அந்த சைடு காலியாக.
இல்லை போகிறாங்களா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓ போ போ போ,
ஓம் நம.
பட்டு பட்டுன்னு போகிறோம். என்ன ப்ரோ ஓடிட்டே இருக்கோம். சாமியை போய் பார்க்கறதுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருக்கோம்.
ஏய் இது ஃபோன் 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 அவ்வளோ.
தண்ணி இருக்குல்ல.
ஹலோ ஹலோ, ஆ பார்த்துட்டேன், சாமியை பார்த்துட்டேன்.
ரொம்ப பவர்ஃபுல்லான மலையா இருக்குடா.
இதுவா என்ன மலை?
இது இது
எரிமலை இல்ல, இது என்ன இதுன்னு கேட்கறேன்.
எரிமலை.
என்ன என்ன மலைன்னு கேட்கறேன். திருவண்ணாமலை இது.
ஏய், இதில் நெருப்பு வருதுல்ல, அதனால தான் சிவன் அதில் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மலையில் வந்து எப்பவுமே வருஷம் வருஷம் போயிட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றுவாங்களாம் நெருப்பு.
ஓகே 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 ஜிஜி ஓகே.
அதை போற்றுற விதமாக தான் இங்கே வந்து இந்த கோவிலே கட்டினாங்களாம்.
போட்டு வீட்லேயே என்ன?
உனக்கு தமிழில் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அது கொண்டாடுற விதமாக கீழே வந்து கோவில் கட்டினாங்க. அதுதான் திருவண்ணாமலை.
ஓகே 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 பையா, ஓகே பையா, Okay okay.
ஓகேவா? இந்த திருவண்ணாமலை வந்து ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரு பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய கோவில் இது. இது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது கோடி பழமையானதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, இந்த மலை வந்து பல பரிமாணத்தில் வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு பரிமாணத்திலும் ஒவ்வொரு மலையாக இருந்தது. தங்க மலை, நெருப்பு மலை, இந்த மாதிரி ஒவ்வொரு மலையாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இது வந்து இத்தனை வருஷம் இருந்துச்சுன்ட்டோம். இது ரொம்ப பழமையான கோவிலும் கூட. இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் இங்கே வந்திருக்கோம். இப்போது சாமியை பார்த்துட்டு நாங்களும் இங்கே இருந்து கிளம்புறோம். ஸோ போகிற வழியில் முடிஞ்சால் எல்லாத்தையும் காட்டுறேன். அண்டு போயிட்டு வரேன். பாய்.